நான் எப்படி போயிடலான்றா?
இந்த ஆண்டு அருள்மொழிக்கு விருது கொடுத்தோம். இந்த ஆண்டு அருள்மொழிக்கு விருது கொடுத்தோம். பெரியார்
அண்ணா.
அனைவருக்கும்
அண்ணா, கேமரா வேணாம், பின்னாடி வா.
இளைய கம்பனின் காலை வணக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க இந்திய திருநாட்டின் பெரும் தலைவர், உலகம் போற்றுகின்ற ஒப்பற்ற மாமனிதர் முத்தமிழ் அறிஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா இன்னும் சற்று நொடிகளில் நடைபெற உள்ளது.
நவீனண்ணா, அந்த பேப்பர்
அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் களப்பணி வீரர்கள், தாய்மார்கள், ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள், வெளியில் அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் களப்பணி வீரர்கள், இந்த விழா நிறைவு கொள்கின்ற வரை அமைதி காத்து ஆரவாரம் செய்து விழாவை சிறப்பு செய்யுமாறு அமைச்சர் பெருமான் அவர்களுடைய கட்டளை. அதை இந்த நேரத்தில் உங்களோடு நான் பதிவிடுகிறேன். அரசியல் கட்சியின் மாபெரும் தலைவர்கள் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். உங்கள் கரவொலிகளை நீங்கள் வழங்குமாறு நான் பணித்த பரிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.